அப்பா ஆண்டவரே எங்களோட பேசுங்கப்பா. இந்த நாளில் எரேமியா 1:8 கர்த்தர் நம்மளோட பேசுகிறாங்க. உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் இது ரொம்ப அவசியமாக இருக்குது. வெளியே போயிட்டு வெளில திரும்புறதுக்குள்ளே எவ்வளோ காரியங்களை நம்ம பார்க்குறோம், கேட்குறோம், படிக்கிறோம். அதனால் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்குறபடினால நம்மளுக்கு ஒரு பாதுகாவலராக இருக்கிறார் சொல்லுது. கர்த்தர் வசனம் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய பாதுகாக்கிறார். அவர் உன் குறைகளை பார்க்கவே இல்லை, அவர் உன் நிறைவைத்தான் பார்க்குறார். நீ தைரியமாக என்ன செய்யலாம், அவர்கிட்ட முன்னேறி வரலாம். அந்த எரேமியா சொல்கிறார்ல, நான் சின்ன பையன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாரு. அவன் சின்ன பையன் அவர் பார்க்கவே இல்லை. பாவத்திலும் பலவித சோதனையிலையும் சிக்கியவர்களை இந்த சின்ன பையனை கொண்டு தான் மீட்கும்படியாக அவர் ஒரு திட்டம் தீட்டி விட்டுருக்கார். அந்த திட்டத்தில் தான் எரேமியா, மோசே இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, பயப்பட்டவங்க தான். ஆனால் தேவன் கூடவே இருந்து சில வேதனைகளில் அவங்களுக்கு அனுமதித்தாலும் அதுலேருந்து அவங்களை காப்பாற்றி ஒரு பயிற்சியை கொடுத்து தைரியமாக ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் போய் ஆகாப்பு அவன் இவனெல்லாம் மிரட்டும்படி வைத்தார் கர்த்தர். அப்போது நம்ம சாதாரண ஆளுங்க கிடையாதுங்கிறத கொஞ்சம் நம்ம உறுதிப்படுத்திக்கணும். என்னையும் காக்கிறாரு, என்னையும் பலப்படுத்துகிறாரு, என் கூடவே இருக்கிறாருன்னு நானெல்லாம் அறிக்கையிட்டுக்கிட்டே நடந்து போவேன். அது போல் நம்ம நடக்க பழகிக்குவோம். அதனால தான் நமக்கு சொல்கிறாரு, இது ஒரு பயிற்சி நம்ம லைஃப்பில். மத்தேயு 28:20 சொல்கிறாரு, நான் உன்னோட கூட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் தட்டிக்கு எங்கேயும் கீழே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே காலில் லேசாக அடிபட்டுச்சு, ஆண்டவரேன்னு தான் கத்துறோம். ஆனால் கால் உடஞ்சிடலையே, அடிதானே பட்டுச்சு. அப்போ அவர் கூட இருக்கனால தான் பெரிய ஆபத்துலேருந்து நம்ம காப்பாற்றினாரு. நன்றி சொல்ல பழகிக்கணும் இல்லையா? வாக்களித்தவர் தைரியம் கொடுக்குறாரு, அது மறக்கக்கூடாது. நம்ம ஏசாயா 50:7 பாடுகள் வேளையில் அவர் கிருபையை வேண்டி ஜெபிக்கணும். ஒன்றுமே முடியாது, டோட்டலாக டிப்ரெஸ் ஆகிடுவோம் நம்ம. எனக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்ன போது ஜெபிக்க ஜெபிக்க ஜெயம் நமக்கு தாராளமாக வந்து சேரும். மீகா 3:8 செம்மையாக நடக்கணும். நம்ம வழி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஆவியிலையும் வார்த்தையிலையும் பலன் இருக்கணும். பரிசுத்தாவி சுத்தமான வார்த்தையில் கொண்டு பேச பழகிக்கணும். உபாகமம் 30:20 தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது கிருபையானது ஜீவனையும் தீர்க்காயுசையும் நமக்கு சேர்த்து கொடுக்குது. அதனால தான் நம்ம காக்கிறார் அவர். மத்தேயு 7:21 நம்மை தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். எச்சரிப்பு என்ன தெரியுமா? ஆதியாகமம் 15:1 ஆபிரகாமும் தேவனும் பயப்படுவார். ஆபிரகாம் தேவனுக்கு பயப்படுவார். குழம்பி இருக்கிற வேலையில் ஆண்டவர் நடுவில் வந்து நின்று, நீ அவர் பிரசன்னத்தை வைத்து பயப்படாதே, நான் எல்லா காரியத்தையும் பார்த்துக்குவேங்கிறாரு. அப்போது அவர் நேருக்கு நேர் பேசினவங்களுக்கு அப்படின்னா இன்றைக்கி நமக்கு எப்படி, நமக்கு வேதம் நம்மளோட பேசிகிட்டு இருக்குது. எரேமியா 1:9 அதான் சொல்லுது, தெரிந்து கொண்டவர்கள் வார்த்தையை கூட கர்த்தர் பார்த்து அவனை பெரியவன் ஆக்கிறார் ஆண்டவர். அது எரேமியா 1:8 அவர் அழைக்கிறாரு, 9 பெரியவனாக்கி விட்டுறாரு. நம்ம தேவனால எதுவும் செய்ய முடியும். அதுக்கு தான் அந்த கிருபைங்கிறது வந்து ஒன்றுமே இல்லாதவனை தூக்கி தான் டபக்கட்டின்னு பெருசாக்குறது நம்ம தேவன்.
இந்த எரேமியா வரும்போது என்னத்தை கொண்டு வந்தார்? சின்ன பையனாக தான் வந்தார். ஆனால் அவர் என்னென்ன செய்தாருன்னு நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? அதனால தான் 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசி, யோசேப்பு, தானியேலு இவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 39:9, தானியேல் 2:48-49, யோபு 4:41-3 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவன் கூட இருந்து அவங்கள உயர்த்தி அவங்க பெரிய காரியங்களை அவங்கள கொண்டு செஞ்சார். யோசேப்பெல்லாம் பாருங்கள், ஆண்டவர் திட்டம் போட்டு கொண்டு போய் தூக்கிட்டு போய் ஆள வச்சார். தானியேலெல்லாம் பாருங்கள், பிடிச்சிட்டு போன கைதியை பயங்கரமாக ஆளுகை செய்கிறவனா மாறுறார். யோபு பாருங்க, எல்லாத்தையும் இழந்தாலும் அசால்ட்டாக எல்லாத்தையும் ரெட்டத்தினே பெற்றுக்கொண்டார். அதுக்கு காரணம் என்ன? நம்ம காக்கிறவர் கூட இருக்கிறார். நம்ம விசுவாசம், நம்பிக்கை, படைத்தவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம். அது நம்மளை ஒரு நாள் வெட்கப்படுத்தாதவாக ஜெபிக்கலாம். அல்ல ஆண்டவரே, எங்களை காக்கிறவர் இதுவரை காத்து வந்ததுக்கு நாங்கள் ஏமாத்துறோம், இம்மட்டும் எங்களை நடத்தி வந்ததுக்கு நாங்கள் ஏமாத்துறோம். இனியும் எங்கள் காலங்கள் கரங்களில் இருக்கிறது. ஆசீர்வாதமாக நடத்த அன்புள்ள தெய்வத்துடைய இரக்கத்துக்கு கிருபைக்கு எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமீன். Thank you. God bless you.